காலையில கோயில் போயிட்டு வந்தேன். வரும்போது நீங்க ரெடியா இல்ல, அதான் வீட்டுக்கு போனா லேட் ஆயிடுச்சு.
கவர்மெண்டாண்ணா?
இப்போ என்ன சொல்லுங்க?
அக்கா, இது நம்ம டீம் ஃபர்ஸ்ட் நம்ம இந்தியா நேஷனல். எனக்கு விளையாடணும்னு ஆசை இருக்கு, கிரிக்கெட்ல ரொம்ப ஆர்வம். ஆனா இப்படி வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தெரியாது. இந்த வாய்ப்பை உருவாக்குனது வீல்சேர் டீம் தான். அப்படியே ஒரு அமைதியா ஒரு புரட்சி மாதிரி. அப்புறம்
அதனால வாய்ப்பை உருவாக்குன துரைப்பாண்டியன், அவனுக்கு நான் மேல
அப்புறம் ஸ்பைனல் கார்டு தம்பிக்கு அவர் ஃபோன் பண்றாரு. ஃபோன்
இதற்கு காரணக்கர்த்தாவா இருந்த தம்பி துரைப்பாண்டியன் அவர்களே, மற்றும் நம்முடைய வில்லா ஸ்போர்ட்ஸ் வில்லான்னு ஒரு அமைப்பு வச்சு அங்கெல்லாம் நிறைய நம்ம மாற்றுத்திறனாளிகள் விளையாடுறதுக்கு வாலிபால் மேட்ச் பார்த்தோம்னு நினைக்க போன தடவை அந்த அவங்களுடைய அந்த ஒரு அரங்கை வந்து மாற்றுத்திறனாளிகள் உட்கார்ந்துக்கிட்டு விளையாடுற அந்த வாலிபால் மேட்ச் விளையாட ரொம்ப நல்லா இருந்தது. அந்த மேட்ச் பார்க்க ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ரொம்ப அவ்வளோ எந்துவா எந்து மட்டும் இல்லை, ரொம்ப எனர்ஜெட்டிக்காக நம்ம தம்பிமார்கள் விளையாண்டாங்க அந்த விளையாட்டு பார்க்கும்போது. அதனால் அந்த அளவுக்கு ஈடுபாட்டோடு இப்போ வந்து துரைப்பாண்டியன் நிறைய பேரை விளையாட்டுகளில் ஈடுபடுத்துவதற்காக வீட்டிலேயே முடங்கி இருக்கிறவங்கள வெளியே கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக நிறைய முயற்சி எடுக்கிறாரு. அதில் எல்லாருமே வெளியூர்லேருந்து வந்திருக்கீங்க. நாங்கள் உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். எல்லாம் உங்களுக்கு நலமாக முடியணும்னு நான் வாழ்த்து விரும்புகிறேன். நிறைய பேர் வந்து இது இயற்கையில் பிறப்பில் மட்டும் இல்லை, இடையில வர்ற அந்த ஆக்சிடென்டாலேயும் நமக்கு வந்து இந்த மாதிரி கை கால் எல்லாம் அந்த மாதிரி ஒரு இயலாத ஒரு நிலைக்கு போகிறது வந்து துரதிருஷ்டவசமானது தான். சரி, நம்ம நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பைக் ஆக்சிடென்ட்ல அவன் உலகத்தை விட்டே போயிடுறான். சரி, கடவுள் நம்மளை இந்த அளவுக்கு காப்பாற்றி வச்சிருக்காருன்னு ஒரு நன்றின்னு சொல்லிக்கிடணும். அதனால இன்னைக்கு இதெல்லாம் வந்து நிச்சயமா நம்முடைய முதலமைச்சருடைய திட்டம்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா நார்மலா உள்ள திட்டங்கள் கிடையாது. இப்போ இப்போ இந்த தம்பிக்கு வந்து ஷூ தான், ஷூ இருந்தால் அவர் மேனேஜ் பண்ணிடுவார். இவர் வீல் சேர் இருந்தால் மேனேஜ் பண்ணிடுவார். சிலருக்கு வந்து வீல் சேர்லையும் தனியாக பைக்கு தனியாக ஒரு பார்த்தீங்களா மாடல் நியோ போல்ட்டா நியோ போல்ட்டுன்னு ஒரு பைக் வந்திருக்குது. நம்ம முன்னால் உள்ள ஃப்ரண்ட் உள்ள வீட்டுக்கு வந்தது ஃப்ரண்ட் வீலை தனியாக வளர்த்தி வச்சுட்டு இதை வீல் சேரை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி மல்டியா ஆ ரைட் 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 கரெக்ட். அது உங்களோடதா தம்பி? ஆ, அதான் அவர் வீல் சேர்ல உட்காந்துருக்கிறாரு, அவருடைய வண்டி. இந்த மாதிரி அதே மாதிரி சில நம்ம முதுகு தண்டோட பாதிக்கப்பட்டவங்க அவங்களோடக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட உடல்நிலை செயல்பாடுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இப்போ சேர் செய்து கொடுக்கறதுக்கு முத முதல் திட்டம் கொண்டு வந்திருக்காரு. இப்படி எல்லாமே நவீன தொழில்நுட்பமா எப்போதும் போல அந்த வீல் சேரு அதே கொடுக்காம எல்லாமே மாடர்னைஸ் பண்ணி நம்முடைய முதலமைச்சர் வழங்கி வர்றாரு. அதுல எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பாக சொல்லது வந்து பதினாலாயிரத்தி முப்பத்தெட்டு இடத்துலையும் உள்ளாட்சி அமைப்புகள்ல ஊராட்சி ஊராட்சி நம்முடைய ஊராட்சி உறுப்பினர், பேரூராட்சி, நகராட்சி, ஒன்றிய தலைவர்ல, ஒன்றிய கவுன்சிலர்ல, மாவட்ட கவுன்சிலர்ல இருந்து எல்லா அமைப்புகளிலும் ஒரு பிரதிநிதித்துவம் நியமனம். நியமனம்னு சொன்னா அதை கூட நியமனம் வைப்பேன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வரலாற்று சிறப்புமிக்க ஒரு அறிவிப்பை சொல்லியிருக்கிறாரு. அறிவிப்பு மட்டும் இல்ல, சட்டமும் ஆக்கிட்டார்.
அதனால நமக்கு வந்து ஆஹ் முதலமைச்சர் வந்து அந்த ஒரு காரியம் ஐநா சபை சொல்றது போல ஒரு அரசியல்ல ஒரு பிரதிநிதித்துவமா இன்னைக்கு எல்லா மாற்றுத்திறனாளிகளுக்கும் வழங்கப்பட்டிருக்கு. ஆஹ் அது பா அது கூட நிறைய பேர் சொல்றாங்க, ஏன் எங்களுக்கு நியமனம், எங்களை வந்து வாய்ப்பு கொடுங்கன்னு. வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லும்போது வந்து அதுல வந்து ஆஹ் அரசியல், கட்சி, போட்டி, வெற்றி, தோல்வி, செலவுகள் நிறைய பிரச்சனை உண்டு அதுல.
ஆமாக்கா,
ஆனா இது வந்து ஈஸியா நியமனம் ஆயிடலாம். இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டோன்னா யார் யார் எடுக்கு, இவரு சரி அடுத்த மாதிரி இவருக்கு அப்படின்ற மாதிரி வாய்ப்புகள் நமக்கு வந்துட்டே இருக்கும். அதனால ஒரு திட்டமிடுதல்ல நீங்க போய் உட்கார போறீங்க. திட்டமிடுதல்ல உட்காரும் போது நமக்கு என்ன வேணும், எங்க தடையற்ற சூழல் வேணும், எங்க நம்ம ஸ்லோ போடணும், எங்க லிஃப்ட் வைக்கணும், எங்கெங்க பிரச்சனை இருக்குன்னு நீங்களே ஒரு தீர்மானம் செய்கிற இடத்துல உங்களுக்கு வாய்ப்பு வரும். அதனால இது ஒரு பெரிய விஷயம் ஆஹ் முதலமைச்சர் தந்திருக்கிறது. அதனால இது ஒரு ஒரு அடித்தளம் விட்டுட்டார், ஒரு செங்கலை வச்சுட்டார். இனி தொடர்ச்சியாக நமக்கு நம்முடைய வாழ்வியல மலர்ச்சி உண்டாகுன்றது எந்த ஒரு ஐயப்பாடு இல்லை. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து நம்மளுடைய பிரச்சனைகள் அறிய முடியாது. ஒரு காலடி உயரமா இருந்தா கூட நீங்க ரூமுக்குள்ள வர முடியல, அதெல்லாம் அறிய முடியாதவங்க இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால அந்த தடையற்ற சூழல்ன்றது அவங்களுக்கு என்னென்ன மாதிரி தடையற்ற சூழல் இருக்குது நம்ம சுற்றி, நம்ம வாழ்ற பூமியிலன்றதே இன்னும் நிறைய பேர் தெரியல. அதனால இது வந்து நீங்களே இருந்து அதை தெரியப்படுத்தி அந்த அளவுக்கு திட்டமிட்டு ஆஹ் நம்ம அரசு கட்டிடங்களோ என்ன இருந்தா இப்படிதான் இருக்கணும், இதுதான் எங்களுக்கு வசதின்ற மாதிரி உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றக்கூடிய இடத்துல இன்னைக்கு வைக்கிறார். கோரிக்கை வைக்கக்கூடிய இடத்துல இருந்தவங்கள இன்னைக்கு கோரிக்கையை செயல்படுத்தக்கூடிய இடத்துல முதலமைச்சர் கொண்டு வர்றாரு. அதனால பெரிய ஒரு வாய்ப்பு என்பதை மட்டும் கூறிக்கொண்டு அத்துணை பேருக்கு நான் வாழ்த்துக்களை தர்றேன், தெரிவித்துக் கொள்றேன். நம்முடைய துரைப்பாண்டிக்கும் என்னுடைய
எல்லாம் பார்த்துக்கோங்க. ஆ ஆ ஆனா நீங்க உட்காருங்க.
ஓ சரி சரி, நல்லா பண்ணியிருக்கடா. ஆ வாழ்த்துக்கள். இதை கொடுத்துட்டியா? தா சிஎம் மீட் பண்ணியாச்சா? சரி
அக்கா, நீங்க உட்காருங்க. சொல்லுங்க, நான் உள்ள வாங்க.
செல்வி அண்ணா. சரிப்பா, வாழ் வாழ். நீ கொஞ்சம் முன்னால வாடா. இல்ல இல்ல சரியா இருக்கும்டா, அது சரியா இருக்கும்.
சரி சரி,
எப்பா அவனையும் கவர் பண்ணிடுங்கப்பா.
கவர் பண்ணிடுவோம், அவ்வளோதான். பக்கத்தில் வந்து
ஆ ரைட்டு. அந்த ஒருத்தர் நிக்கிறாரு வீல் சேர்ல, சந்திக்கிறாங்க. நேம் சொல்லுங்க.
மாற்றுத்திறனாளிகள் மாற்றுத்திறனாளி நலவாரியத்துறையிலையும் மானிய கோரிக்கையில தலை தளபதி வந்து நிறைவேற்றாங்க. சட்டசபையில் மனு தாக்கல் பண்ணாங்க.
நியமனம் அது.
அவன் நியமன உறுப்பினராக இருக்குன்னு சொல்லி உள்ளாட்சியிலையும் பேரூராட்சியிலையும் நகராட்சியிலையும் மாநகராட்சியிலையும் ஆக்க முடிவு பண்ணியிருக்காங்க. அந்த சட்டத்துக்கு நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். எங்களையும் முன் கொண்டு வந்து நிப்பாட்டி மகிழ்ச்சி அடைகிறதுல திராவிட மாடல் ஆட்சிக்கு நன்றி சொல்லி.
ரைட், தலைவருக்கு நன்றி, முதலமைச்சருக்கு நன்றி. சரி சரி, தேங்க்ஸ்ப்பா. Thank you, நன்றி நன்றி.
ஆனால் கொட்டெல்லாம் போட்டு தூள் கிளப்பிட்டீங்க.
தம்பி நவல்டா ஏய்.
தம்பி.
சரி பசங்களேப்பா, யாரு பழைய பசங்களை கூப்பிடுங்க. வரிசையா விடுங்கப்பா. அடுத்து யார் மேடம் நீங்க? சரி, உட்கார், உட்கார்ந்து எழுதுடா, உட்கார்ந்து எழுது. ஆ, எழுது. ஆ. சரி.